திமுக வெற்றிக்கு வேட்டு வைத்த காங்கிரஸ்... தமிழகத்தை இனி பாஜக தான் காப்பாற்ற வேண்டும். தமிழக மக்கள் மத்தியில் எழுந்த திமுக கூட்டணிக்கு எதிரான எழுச்சி அலை. நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் தமிழகத்தின் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளின் வாழ்வாதாரமும் விவசாயமும் காக்க ஒரே வழியாக இருந்து வருகிறது காவேரி அணைதான். ஆனால் ஒவ்வொரு முறையும் தமிழர்கள் தங்களுக்கு தேவையான நீரை பெறுவதற்கு கடுமையாக போராடி பெற வேண்டிய நிலையில் இனி வரும் காலங்களில் தமிழ்நாட்டிற்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடைக்காத வகையில் திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் முக்கிய தலைவர் சவால் விடும் நோக்கில் பேசியுள்ளது தமிழக மக்களை கொந்தளிக்க செய்துள்ளது. கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சியில் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே தமிழகத்திற்கு வரும் காவேரி ஆற்றின் குறுக்கே மேகேதட்டு அணை கட்டப்படும் என்று தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த கர்நாடக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் பேசி வருகிறார்கள். இது தொடர்பாக கர்நாடக சட்டசபையில் இதற்கு முன்பு பேசிய திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முதல்வர் சித்தராமையா, மேகேதட்டு அணை கட்டும் பகுதியில் உள்ள விவசாய நிலங்களை கையகப்படுத்தும் பணிகளையும் தொடங்கியுள்ளார். மத்திய அரசு அனுமதி அளித்ததும் மேகேதட்டு அணை கட்டப்படும். இந்த திட்டத்தை தொடங்க கர்நாடக அரசு முழு முன்னுரிமை அளித்துள்ளது என பேசியிருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கும் பெங்களூரு தெற்கு தொகுதியில் கர்நாடக முதல்வர் சித்தராமையா பிரச்சாரம் மேற்கொண்டார். மேகேதட்டுவில் அணை கட்ட மத்திய பாஜக அரசு அனுமதி அளிக்கவில்லை. அணை கட்டாததால் மத்தியில் காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமைந்தால் காவிரியின் குறுக்கே மேகேதட்டு அணை கட்டப்படும். காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முதல்வர் சித்தராமையா தற்பொழுது பேசிய பேச்சு தமிழக விவசாயிகள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் தமிழகத்திற்கும் தமிழக விவசாயிகளுக்கும் எதிரான மேகேதட்டுவில் அணை கட்ட துடிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு தடையாக இருந்து வருவது மத்திய பாஜக அரசுதான் என்பதை சித்தராமையாவே அவருடைய வாயால் தெளிவுபடுத்திவிட்டார். அந்த வகையில் மத்தியில் இருக்கும் பாஜக தமிழக நலன் மீதும் தமிழக விவசாயிகள் மீதும் காட்டும் அக்கறையின் காரணமாக காவேரி ஆற்றின் குறுக்கே மேகேதட்டுவில் அணை கட்டுவதற்கு அனுமதி கர்நாடக காங்கிரஸ் அரசிற்கு அனுமதி கொடுக்காமல் தமிழகத்தை காத்து வருவது அம்பலமாகியுள்ளது. இந்த நிலையில் மேகேதட்டு அணை கட்டப்படாத நிலையிலேயே தமிழ்நாட்டிற்கு உரிய நீரை கர்நாடக அரசு திறந்து விடுவதில்லை. தற்பொழுது வரை உபரி நீர் மட்டும்தான் தமிழ்நாட்டிற்கு கர்நாடகாவில் இருக்கும் காங்கிரஸ் அரசு திறந்து விட்டுக் கொண்டிருக்கிறது என தமிழக விவசாயிகள் தங்கள் வேதனையை தெரிவித்து வரும் நிலையில் மேகேதட்டு அணை கட்டப்பட்டால் வருகின்ற உபரி நீரும் வந்து சேராத நிலை உருவாகும். மேகேதட்டு அணை கட்டப்பட்டால் தமிழ்நாட்டிற்கு ஒரு சொட்டு நீர் கூட கிடைக்காது, நாங்கெல்லாம் தண்ணீருக்கு எங்கே செல்வது என தமிழக மக்கள் மத்தியில் இருந்து திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக எதிர்ப்பு குரல் ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாட்டிற்கு விரோதமாக மேகேதட்டுவில் அணை கட்டுவேன் என பகிரங்கமாக பேசியுள்ள கர்நாடக முதல்வர் சித்தராமையாவின் காங்கிரஸ் கட்சியில் இருக்கும் திமுக கூட்டணியை தமிழக மக்கள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என தமிழகம் முழுவதும் மக்கள் மத்தியில் எழுச்சி ஏற்பட்டு வரும் நிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுக கூட்டணி வெற்றிக்கு வேட்டு வைத்துவிட்டது காங்கிரஸ் கட்சி என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?